வைத்தீஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற தர்மபுரம் அதீன மாடாதிபதி பங்கேற்ற குருலிங்க சங்கம பாத யாத்திரை துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. திருக்கடையூர் வைத்தீஸ்வரன் கோயில் உள்ளிட்ட பல்வேறு புகழ்பெற்ற சிவாலயங்கள் அதீனத்திற்கு சொந்தமாக உள்ளது. 29ஆம் தேதி புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயில் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு தர்மபுர ஆதீனத்திலிருந்து குருலிங்க சங்கம பாத யாத்திரை இன்று துவங்கியது. ஆதீனத்தில் உள்ள ஞானம சொக்கநாத பெருமான் ஆலயத்தில் பூஜிக்கப்பட்டு வந்த ஆத்மலிங்கம் ஆதீன கட்டளை தர்மா தலையில் சுமந்தபடி வர, ஒட்டகம், யானை, குதிரை உள்ளிட்ட மங்கள சின்னங்கள் முன்னே வர பாத யாத்திரை துவங்கியது. ஆத்மலிங்க பூஜை பட்டியை சுமந்து வரும் கட்டளை தம்பிரான் சுவாமிகளின் கரங்களை பிடித்தபடி தர்மபுர ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பாத யாத்திரையை முன்னின்று நடத்தினார். முக்கிய ஊர்களில் உள்ள கோயில்களில் தரிசனம் செய்தபடி 21ஆம் தேதி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு லிங்க பாத யாத்திரை சென்று அடைகிறது. அதன் பின்னர் கும்பாபிஷேகம் நிறைவடைந்த பின் 1ஆம் தேதி மீண்டும் பாத யாத்திரையாக தர்மபுரம் ஆதீனத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. வழியெங்கும் பொதுமக்கள் கோலமிட்டு பூர்ண கும்ப மரியாதை அளித்து பாத யாத்திரைக்கு வரவேற்பு அளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
தாங்கிக்கப்பா, தாங்கிக்க, மழை தாங்கிக்கப்பா, பயப்படாம. வாங்க வாங்க, விபூதி வாங்க, விபூதி வாங்கிக்கோங்க. சரி, சிவா.
உன்னை அல்லால் ஒன்று உள்ளதில்லை.